நீங்க இந்த வீடியோவை ஓபன் பண்ணிருக்கீங்கன்னா உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. அவ மாறுவானா? நான் தான் ஏதாவது குறைச்சு விட்டேனா? என்னால இன்னும் பொறுத்துக்கணுமா? இந்த கேள்விகளெல்லாம் ஒரு பெண்ணோட மனசுக்குள்ள மட்டும்தான் ஓடும். ஆனா இதுல ஒரு விஷயம் மட்டும் கிளியரா சொல்லணும். ஏமாற்றப்பட்ட பெண்ணின் தவறு அது இல்ல. இன்னைக்கு நாம அழ வைக்கிறதுக்காக பேசல, பயமுறுத்துறதுக்காக பேசல, உண்மைய புரிய வைக்கத்தான் பேசுறோம். இந்த வீடியோ யாருக்காக? இந்த வீடியோ திருமண வாழ்க்கையில் குழப்பம் இருக்கிற பெண்களுக்கு, அவன் மாறுவான்னு நம்பி நம்பி உடைந்து போன பெண்களுக்கு, தனியா அழுது கொண்டிருக்கிற பெண்களுக்கு, வெளிய ஸ்ட்ராங்கா நடிச்சிட்டு உள்ள சிதறிக்கிட்டே இருக்கிற பெண்களுக்கு. நீங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களை குறை சொல்லாது, உங்களை எழுப்பும். 1. ஏமாற்றம் எப்படி ஆரம்பிக்குது? ஏமாற்றம் எப்பவும் ஒரு நாள்ல ஸ்டார்ட் ஆகாது. அது மெதுவா வரும். பேசுற நேரம் குறையும், மொபைல் ரொம்ப முக்கியமா ஆகும், கேள்வி கேட்டா கோபம், நீ ஃபீல் சொன்னா ஓவர் ரியாக்ட் பண்ணாத. இந்த ஸ்டேஜில் பெண் என்ன செய்வா? தன்னை குறை சொல்லுவா. நான் போரிங்கா ஆகிட்டேனா? நான் கவனிக்கலையா? நான் அவனை புரிஞ்சுக்கலையா? இதுதான் டேஞ்சர் பாயிண்ட். 2. பெண் ஏன் அமைதியா இருக்கிறா? ஒரு பெண் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் பலவீனம் இல்ல. அதுக்கு பின்னால குழந்தைகள், குடும்பம், சமூகம், பயம், இன்னொரு சான்ஸ் கொடுத்தா மாறுவான்னு ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் அதிகமா பெண்ணை உடைக்கும். பெண் அழறத யாரும் வெளியே பார்க்க மாட்டாங்க. நைட்ல யாரும் இல்லாத நேரத்துல அவள்தான் தன்னோட கண்ணீருக்கு சாட்சி. 3. உண்மை என்ன? இத கொஞ்சம் கடினமா இருந்தாலும் சொல்லணும். ஒரு ஆண் மாற நினைச்சா பெண் உடைய வேண்டியதில்ல. அவன் மாறணும்னா அவனுக்கு கில்ட் வரணும், பொறுப்புணர்வு வரணும், ஃபியர் ஆஃப் லூசிங் இருக்கணும். பெண் எவ்வளவு நல்லவளா இருந்தாலும் அவ மாறணும்னு டிசிஷன் எடுக்கலனா ஒன்னும் மாறாது. லவ் மட்டும் ரிலேஷன்ஷிப்பை காப்பாட்டாது. 4. கெஞ்சறது ஏன் வேலை செய்யாது? நிறைய பெண்கள் பண்ற விஷயம், எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அழுவாங்க, லாஸ்ட் சான்ஸ் கேட்பாங்க, சேஞ்ச் ப்ராமிஸ் கேட்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கெஞ்சற இடத்துல ரெஸ்பெக்ட் இல்ல. ஒருத்தர் உங்களை இழக்க பயப்படலைன்னா அவங்க உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. ரெஸ்பெக்ட் இல்லாம லவ் சர்வைவ் ஆகாது. 5. மௌனம் என்றால் பொறுத்துக்கிறதா? இல்ல, இது ரொம்ப முக்கியம். மௌனம் ஈக்குவல் டு சகிப்பது இல்ல. மௌனம் ஈக்குவல் டு கிளாரிட்டி. ரியாக்ஷன் இல்ல, டிராமா இல்ல, பெக்கிங் இல்ல. நான் இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு உள்ளுக்குள்ள டிசிஷன் எடுக்கிறது. அந்த கிளாரிட்டி வந்தா பெண் மனசு மெதுவா ஸ்ட்ராங் ஆகும். 6. பெண் என்ன செய்யலாம்? இந்த ஸ்டேஜ்ல பெண் செய்ய வேண்டியது: 1. உணர்ச்சியில டிசிஷன் எடுக்காத. உன்னை தனியா ஸ்ட்ராங் பண்ணிக்கோ. சப்போர்ட் தேவைன்னா ட்ரஸ்டட் பீப்புள் கிட்ட பேசு. ஃபியர்ல ரிலேஷன்ஷிப்பை பிடிச்சு வைக்காத. உன் செல்ஃப் ரெஸ்பெக்டை காம்ப்ரமைஸ் பண்ணாத. நீ உடனே போகணும்னு சொல்றதில்ல, ஆனா உன்னை இழக்கக்கூடாது.
ஒரு விஷயம் நினைச்சுக்கோ, நீ அவனை காப்பாற்ற பிறந்தவள் இல்ல. நீ உன்னை காப்பாற்றதான் பொறுப்பு. அவன் மாறினாலும் சரி, மாறலைனாலும் சரி, உன் மதிப்பு குறையாது. 7. அவன் மாறுவானான்னு பெண் ஏன் திரும்ப திரும்ப நம்புறா? ஒரு பெண் ஒரு ஆணை மன்னிக்கிறது அவளோட பலவீனம் இல்ல, அது அவளோட இதயம். அவன் சாரின்னு சொன்னா அவன் நம்புவா. இனி இப்படி செய்ய மாட்டேன்னா அவன் மனசுக்குள்ள ஒரு சின்ன வெளிச்சம் வரும். ஆனா இங்க ஒரு உண்மை இருக்கு. ஒருத்தர் ஃபியர்ல மாறுனா அது டெம்பரவரி. ஒருத்தர் உணர்ச்சியில மாறுனா அது ஜெனுவின். பெண் கேட்கணும், அவன் என்னை இழக்க பயப்படுறானா, இல்ல நிம்மதியா எஸ்கேப் ஆக முயற்சி பண்றானா? 8. Case lighting. நீ தான் ஓவர் திங்க் பண்றேன்னு. இது ரொம்ப டேஞ்சரஸ். அவன் சொல்லுவான், நீ ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ற, உனக்கு தான் ட்ரஸ்ட் இஷ்யூஸ், இதெல்லாம் உன் இமேஜினேஷன். இந்த வார்த்தைகள் பெண்ணோட ரியாலிட்டிய மங்கச் செய்யும். அவள் தன்னையே டவுட் பண்ண ஆரம்பிப்பா. இது மேனிப்புலேஷன். உண்மை என்னன்னா, உண்மையான ஆண் உங்க பெயினை டிஸ்மிஸ் பண்ண மாட்டான். அவன் கிளாரிஃபை பண்ணுவான், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பான். நான் நல்லவளா இருந்தா அவன் மாறுவானா? இது பெண்ணோட மிகப்பெரிய ட்ராப். அவன் நினைப்பா, இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணினா, இன்னும் சப்போர்ட் கொடுத்தா, இன்னும் சைலண்டா இருந்தா. ஆனா உண்மை, ஒரு ஆணின் கேரக்டரை ஒரு பெண்ணின் சாக்ரிஃபைஸ் மாற்ற முடியாது. நீ நல்லவளா இருந்தாலும் அவன் மாறுவான்கிற கேரண்டி இல்ல. நல்லவளா இருப்பது வேறு, உன்னை இழப்பது வேறு. எல்லாருக்காக வாழ்ற பெண் தனக்காக எப்போ? பெண் பேரண்ட்ஸ்க்காக, ஹஸ்பண்டுக்காக, கிட்ஸுக்காக, சொசைட்டிக்காக, எல்லாருக்காகவும் வாழ்றா. ஆனா ஒரே கேள்வி, நீ உனக்காக எப்ப வாழப் போற? செல்ஃபிஷாக சொல்லல, செல்ஃப் அவேராக சொல்றோம். உன் மன நிம்மதி லக்ஸுரி இல்ல, அது நெசசிட்டி. பவுண்டரிஸ். இது எனக்கு அக்செப்டபிள் இல்லைன்னு. பவுண்டரிஸ்னா சண்டை போடுறது இல்ல, த்ரெட்டனிங் இல்ல. அது காமா சொல்றது, இது எனக்கு ஹர்ட் ஆகுது, இத நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னு. ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணினா ஸ்டே பண்ணுவாங்க. ரெஸ்பெக்ட் பண்ணலைன்னா ஸ்லோலி வேனிஷ் ஆகுவாங்க. அவங்க போனா உங்க வாழ்க்கை முடிஞ்சிடாது. 12. பயம். நான் தனியா இருந்தா. இந்த பயம் ரொம்ப ரியல். நான் தனியா எப்படி, என்னால மேனேஜ் பண்ண முடியுமா? உண்மை என்னன்னா, நீ இப்பவும் மென்டலா தனியா தான் இருக்க. டிஃபரன்ஸ் என்னன்னா, இப்ப பெயின் அண்ட் கன்ஃபியூஷன். அப்ப பெயின் இருந்தாலும் clarity. Clarity always heals faster. 13. பெண்ணின் பலம் எப்ப உருவாகுது? பெண் ஸ்ட்ராங் ஆகிற நேரம் அவ அழறது நிறுத்தும் போதில்ல, அவ கோபப்படும் போதில்ல, ஆனா உண்மைய அக்செப்ட் பண்ணும்போது. நான் இத டிசர்வ் பண்ணல, நான் என் மதிப்பை குறைக்க மாட்டேன்னு. அந்த ஒரு டிசிஷன் பெண்ணை மெதுவா மலை மாதிரி ஸ்ட்ராங் ஆக்கும். இது ஒரு நினைவூட்டல். நீ புரோக்கன் இல்ல, நீ வீக் இல்ல, நீ அலோன் இல்ல. நீ இப்ப இருக்கிற ஃபேஸ் உன்னை அழிக்க வந்ததில்ல, உன்னை எழுப்ப வந்தது.
ஏமாற்றத்துக்கு பிறகு பெண் எப்படி மீண்டும் தன்னை கட்டிக்கொள்கிறாள்? 15. ஹீலிங் எப்ப தொடங்குது? ஹீலிங்னா ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, அது மெதுவா வரும். முதல்ல பெண் இதை அக்செப்ட் பண்ணணும். நான் காயப்பட்டிருக்கேன், இது எனக்கு வலிக்குதுன்னு. நிறைய பெண்கள் ஸ்ட்ராங்கா நடிக்க ட்ரை பண்ணுவாங்க, எனக்கு எதுவும் ஆகல, நான் ஓகேன்னு. ஆனா ஹீலிங் ஸ்டார்ட் ஆகிறது ட்ரூத் அக்செப்ட் பண்ணும்போது தான். அழறது வீக்னஸ் இல்ல, அது மனசு லைட் ஆகிற ப்ராசஸ். 16. செல்ஃப் பிளேமை நிறுத்துவது எப்படி? நான் இன்னும் நல்லவளா இருந்தா நான் அந்த நாள் கேட்டிருக்க கூடாதே. இந்த தாட்ஸ் நைட்ல தான் அதிகமா வரும். ஒரு விஷயம் கிளியரா சொல்லணும், ஒருத்தருடைய தவறுக்கு நீ காரணமில்ல. மிஸ்டேக் வர்சஸ் சாய்ஸ் டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோ. மிஸ்டேக்னா அன்னோயிங்லி, சாய்ஸ்னா நோயிங்லி. ஏமாற்றம் ஒரு சாய்ஸ். செல்ஃப் பிளேம் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் இந்த லைன் சொல்லிக்கோ, இது என் தவறு இல்லைன்னு. 17. Emotional detox. ஹீலிங்க்கு பாடி டீடாக்ஸ் மாதிரி இமோஷனல் டீடாக்ஸ் தேவை. எல்லா மெசேஜையும் திரும்ப திரும்ப வாசிக்காத, பழைய போட்டோஸ தினமும் பார்க்காத, அவன் இப்போ என்ன பண்றான்னு ஸ்டாக் பண்ணாத. இது ஈஸி இல்ல, ஆனா நெசசரி. வூண்ட் ஓப்பன் ஆயிருந்தா ஹீல் ஆகாது. Distance is not punishment, distance is medicine. 18. Identity திரும்ப கண்டுபிடிக்கிறது. ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பெண் மெதுவா தன்னை மறந்துடுவா. அவன் பிடிச்ச மாதிரி ட்ரெஸ், அவன் சொன்னதுக்காக சைலன்ஸ், அவன் மூடுக்காக ஸ்மைல். இப்போ ஒரு கேள்வி கேளுங்க, நான் யார் அவன் இல்லாம? உனக்கு பிடிச்ச மியூசிக்கா? உனக்கு பிடிச்ச சைலன்ஸா? உனக்கு பிடிச்ச ட்ரீம்ஸா? ஹீலிங் ஈக்குவல் டு உன்னை நீ திரும்ப சந்திக்கிறது. 20. ஆங்கர் வந்தா என்ன செய்யணும்? ஆங்கர் வரும், ரொம்ப நேச்சுரல். எப்படி இப்படி செய்ய முடிஞ்சது, என் வாழ்க்கைய வேஸ்ட் பண்ணிட்டானே. ஆங்கரை சப்ரஸ் பண்ணாத, அதையும் ஆக்ட் அவுட் பண்ணாத. சேஃப் வேஸ், ரைட் பண்ணு, வாக் பண்ணு, கிரை பண்ணு, ப்ரே ஆர் மெடிடேட் பண்ணு. ஆங்கரை வெளியே விடு, ஆனா உன்னை காயப்படுத்தாத. 21. ட்ரஸ்ட் திரும்ப வருமா? இனி யாரையும் நம்ப முடியாதே. இது காமன் ஃபியர். ட்ரூத் என்னன்னா, ட்ரஸ்ட் ஃபர்ஸ்ட் வராது, செல்ஃப் ட்ரஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும். உன் பவுண்டரிஸை ட்ரஸ்ட் பண்ணு, உன் இன்ட்யூஷனை ட்ரஸ்ட் பண்ணு, ரெட் ஃபிளாக்ஸை இக்னோர் பண்ணாத. நீ ஸ்ட்ராங் ஆன பிறகு ட்ரஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா ஸ்மார்ட் ஆகும். 22. ஃபியூச்சரை நினைக்கும் போது பயம். ஃபியூச்சர் கிளாரிட்டி இன்னைக்கு தேவையில்லை. இன்னைக்கு பீஸ் இருந்தா போதும். இன்னைக்கு நீ சேஃபா இருந்தா, இன்னைக்கு நீ பிரீத் பண்ணினா, இன்னைக்கு நீ ஸ்லீப் பண்ணினா, அது victory. Life step by step தான். இத கவனமா கேளுங்க. நீ புரோக்கன் இல்ல, நீ ரிஜெக்ட் ஆகல, நீ ஃபெயில் ஆகல, நீ சர்வை பண்ணிட்டே இருக்க. இது சின்ன விஷயம் இல்ல. உங்க வாழ்க்கை ஒரு சாப்டரால முடிஞ்சிடாது. உங்க கதை இன்னும் எழுதப்படுது. அவ உன் லைஃப்ல லெசனா இருந்திருக்கலாம், ஆனா உன் ஐடென்டிட்டி அவன் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த நிலைமையில இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஷேர் பண்ணுங்க. அவ தனியா இல்லைன்னு இந்த வார்த்தைகள் சொல்லட்டும். நீ உன் மதிப்பை குறைக்க வேண்டியவள் இல்ல, நீ உன்னை காப்பாற்ற தகுதியானவள்.